Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்றுக்கு வந்து Isaignani Ilaiyaraja அவர்கள் 50 வருடங்கள் இசைத்துறையில வந்து சினிமா துறையில இருந்ததற்காக அவருடைய முதல் படமான அன்னக்கிளியில் ஆரம்பிச்சு 50 வருடங்கள். ஸோ அதுக்காகத்தான் அந்த விழா எடுக்கப்பட்டது. மெயினாக வந்து 50 வருடம் அப்படின்னு சொன்னா கூட அந்த சிம்பனிக்காக விழா எடுக்கப்பட்டது. லண்டன்ல சிம்பனி பண்ணாரு. அந்த சிம்பனி பண்ண உடனேயே விழா எடுக்கணும்னு ஏற்கனவே ஒரு முன்னாடி ஒரு பிளான் பண்ணாங்க, வேற ஒரு தேதி பிளான் பண்ணாங்க. பட் அது தள்ளி போச்சு. அது தள்ளி போய் அது இந்த தேதியில நடந்திருக்கு, செப்டம்பர் 13. ஸோ அதில் வந்து கமல்ஹாசன், ரஜினிகாந்த், தமிழக முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, இவங்க 4 பேர் தான் அதில் வந்து பேசினாங்க. அதுக்கு முன்னாடி பாடல்கள், முதல்ல சினிமா பாடல்கள் ஃபர்ஸ்ட். அதில் வந்து உலகநாயகன் கமலஹாசனுடைய பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டது. ரஜினிகாந்த் பாட்டு வந்தது, ஜென்ரலாக உள்ள இளையராஜா பாட்டு வந்தது. எடுத்த உடனே வந்து நிழல்கள் படத்துலேருந்து தான் பாட்டு வந்தது. மடை திறந்து தாவும் நதி அலை நான், அந்த பாட்டு கவிஞர் வாலி எழுதின பாட்டு, நிழல்கள்லேருந்து பிரமாதமான பாட்டு. ஸோ அந்த பாட்டு அதுவே கிட்டத்தட்ட சிம்பனி மியூசிக் மாதிரி இருக்கும். அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார் இளையராஜா ஆர்கஸ்ட்ரேஷனில். அதில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்திமழை பொழிகிறது வந்தது நம்ம பாடல். அப்புறம் ராஜா கையை வச்சா, ஸோ இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்தது. நல்லா இருந்தது அந்த சாங் செலெக்ஷன். ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது, ஆனந்த கும்மியிலேருந்து அந்த சாங்கு. ரஜினி படத்துல காதலின் தீபம் ஒன்று தம்பிக்கு அந்த ஊர்ல, அது வந்து இளையராஜா உடம்பு முடியாம இருந்த பொழுது படுத்த படுக்கையா இருந்தார். அப்ப விசில்லையே டியூன் பண்ணி காமிச்ச பாட்டு காதலின் தீபம் ஒன்று. ஸோ அவர் விசில் பண்ணதை வந்து இவங்க நோட்ஸா கன்வெர்ட் பண்ணி அந்த பாட்டை முடிச்சாங்க பஞ்சவர்ணத்திரத்துக்காக தம்பிக்கு அந்த ஊர்ல. ஸோ அந்த பாட்டு இந்த மாதிரி இருந்தது. இதுல வந்து அதுக்கப்புறம் சிம்பனி ஆரம்பிச்சாங்க. சிம்பனி ஆரம்பிச்ச உடனே கட் பண்ணிட்டாங்க. அது வந்து கலைஞர் டிவியில வேற ஒரு நாள்ல வரும்னு நினைக்கிறேன். அநேகமா தீபாவளிக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த சிம்பனி. அக்டோபர் 20 இந்த தடவை தீபாவளி வருது, அதனால தீபாவளிக்கு அந்த சிம்பனி மியூசிக் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இளையராஜா அதை வேற ஒரு பெரிய கிரவுண்ட்ல நான் பண்றேன்னு இருக்காரு. தமிழக மக்கள் அதை கேட்கணும். ஏன்னா லண்டன்ல பண்ணாரு, நம்மளால கேட்க முடியல. அது வந்து அந்த இன்டோர் ஆடிட்டோரியம், அதுல வந்து பைசா கொடுத்து பாக்குறது. ஏன்னா அதை ஃப்ரீயா போட்டாருன்னா அதுக்கப்புறம் வேற வேற எந்த இடத்துலையும் நடத்த முடியாது. இளையராஜா நடத்துறாருன்னா வருவாங்க, பட் அந்த த்ரில் இருக்காதுன்னு நினைக்கிறார் இளையராஜா. அதனால அதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நிகழ்ச்சி நடந்தது. இந்த சிம்பனின்னு ஒண்ணு டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியா ஸ்பீச்சு தான் வந்தது. ஸ்டாலினுடைய ஸ்பீச்சு வழக்கத்திற்கு மாறாக வெகு சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொல்லி ஒரு நண்பர் ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். நான் அவர் ஸ்பீச் பார்க்கல, நான் அந்த பாட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் அந்த இவர் இளையராஜாக்கு வந்து நம்ம ஹேராம் படத்துல வரக்கூடிய ஒரு பாடல், அந்த பாடலை நேரத்தின் அருமை கருதி ரொம்ப சுருக்கமா முடிச்சுக்கிட்டாரு. ரொம்ப அழகா பேசினார் அவரு. அந்த ஹேராம் படத்துல நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி, உயிரே உயிரேன்னு வரும்ல, உயிரே உறவே தமிழேம்பார்ல, அதை அழகா இளையராஜாக்கு பொருத்தி அதை அந்த கவிதையை பண்ண வாசிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. பாட்டாவே பாடிட்டாரு, ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது எப்போதுமே இசைக்கு ஒரு மகத்துவம் உண்டு. ஒரு மணி நேரம் பேசுறதை விட ஒரே பாட்டுல வந்து ஒரு அடி அடிச்சுட்டு போயிடலாம். ரொம்ப சுருக்கமாகவும் ரொம்ப அழகாகவும் அந்த நேரத்தின் அருமை கருதியும் ரொம்ப கரெக்டா நடந்துகிட்டாரு கலைஞானி கமலஹாசன். அந்த பாட்டை பாடினாரு. அதுக்கு முன்னாடி அழகே தமிழே அழகி அந்த பாட்டை வந்து இளையராஜாவோட சேர்ந்து பாடினாரு. ஸோ இந்த மாதிரியாக இருந்தது. ரஜினிகாந்த் பேசினது வந்து நேற்று நிறைய தேவையில்லாத விஷயத்த பேசிட்டாரு. இதுக்கு முன்னாடி அஞ்சலி படத்துடைய ஆடியோ கேசட் நடந்தது. அஞ்சலிங்கிறது வந்து இளையராஜாவுடைய 400வது படம். அது வந்து கலைஞர் கருணாநிதி அதுக்கு வந்து தலைமை வகிச்சாரு. மணிரத்னம் படம், ஜிவியோட படம். அந்த படத்துல வந்து ரஜினிகாந்த் வந்து சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு. இளையராஜா அந்த படத்துக்கு இசையமைப்பாளர். அதுல பேசியிருந்த பொழுது, நாங்கெல்லாம் நடிகர்கள் கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையிலையும் நடிக்கிறோம், ஆனா இளையராஜா அழகா ஏசி ரூம்ல உட்காந்து நல்லா சம்பாதிக்கிறாருங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல பேசிட்டாரு. அதாவது இளையராஜா இசையமைப்பாளரோட சம்பளத்தையும் நடிகரோட சம்பளத்தையும் கம்பேர் பண்ணோம்னா ஏணி வச்சா கூட எட்டாது. அது ஒரு பொருத்தம் இல்லாத பேச்சு. அப்ப கலைஞர் தான் சொன்னாரு, இளையராஜா நடிச்சா நம்ம பார்க்க முடியாது, ரஜினி இசையமைச்சா நம்ம கேட்க முடியாது, அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பண்ணட்டும்னு சொன்னாரு. அதே மாதிரி நேற்று பொருத்தம் இல்லாத பல விஷயங்களை பேசினாரு. அதாவது கட்டுச்சோத்த மொத்தமா கூட்டத்துல வந்து ஓபன் பண்ணாதன்னு சொல்லி ஒரு டயலாக் வரும் சுப்பிரமணியபுரத்துல. அது சின்ன வயசுல அவங்க பீர் குடிச்சா அதை இப்போ வந்து சொல்லணுமா? இன்னைக்கு இளையராஜா எப்படி இருக்காரு, ஒரு சாமியார் மாதிரி இருக்காரு, அதை வந்து ஓபன் பண்ணணும். இவர் வந்து அரை பீர் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாருன்னு. இதே மாதிரி முன்னாடி அமிதாப் பச்சன் படத்துல ஒரு விழா நடந்தது, அதுல கமல் ரஜினி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுலயும் இதே மாதிரி நாங்க விடிய விடிய ரம்மம் குடிப்போம் அப்படின்னு சொல்லி அதுல உடைச்சாரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விழால. அப்புறம் சம்பந்தம் இல்லாம எஸ்பிபிக்கும் இளையராஜாக்கும் நடந்த அந்த அந்த பிரச்சனை, காப்பிரைட் இஷ்யூ, இளையராஜா பாடல்களை எஸ்பிபி பாட மாட்டேன்னு சொன்ன அந்த ஒரு எபிசோடெல்லாம் இப்ப எடுத்துட்டு வர்றாரு. அதை எதுக்கு எடுத்துட்டு வந்தாருன்னு தெரியல. அப்புறம் ஒரு விஷயத்த ஒத்துக்கிறாரு, ராஜாதிராஜன் படம் ஓடலைன்னாலும் நான் எனக்கு தெரிஞ்ச தேட்டர் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் காசு கொடுத்தாது ஓட வச்சிடலாம்னு நினைச்சேன்னு உண்மையை ஒத்துக்கிறாரு. அப்படிதான் இத்தனை நாளா அவர் படங்கள் பல படங்களுக்கு அந்த மாதிரி வேலையை தான் அவர் பார்த்திருக்காருங்கிற அதை வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து விஜய் வேற விடலை, விஜய் வேற இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய புதிய கட்சிகள் பழைய கட்சிகள் எல்லாத்துக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கும் தமிழக முதல்வர்னு சொல்லி விஜயையும் விடலை. ஸோ நிறைய அவருடைய பேச்சு தேவையில்லாத விஷயங்கள் நிறைய எடிட் பண்ணியிருக்கலாம். எடிட் பண்ணியிருந்தா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். இந்த மாதிரியான இளையராஜாவை தர்ம சங்கடப்படுத்தி அந்த மாதிரிலாம் பேசியிருக்க தேவையில்லை. ஆனால் ஒன்று, அவர் ஒன்று சொன்னது உண்மை. கமல், ரஜினி, விஜயகாந்த், ராமராஜன், மோகன் எல்லா படங்களுக்கும் மியூசிக் பண்ணாரு. ஒரே மாதிரி தான் நான் போடுவேன்னு சொல்லுவாரு. ஆனா கமலுக்கு ஸ்பெஷலா தான் போட்டிருக்காரு. அந்த தென்பாண்டி சீமையில பாட்டை கேளுங்க, இப்ப கேட்டா கூட உங்களுக்கு கண் கலங்கிடும். கமல்னாலே அவருக்கு ஸ்பெஷல் தான், கமல்னா எக்ஸ்ட்ரா தான் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே இதை ஒரு மேடையில சொல்லியிருக்கேன்னு சொன்னாரு. அது உண்மைதான். கமலஹாசனுக்கு இளையராஜா ஸ்பெஷலா கொடுக்குறாருன்னா கமல் வந்து கம்போசிங்ல உட்கார்றாரு. உட்காந்து எனக்கு இந்த மாதிரி பாட்டு வேணும், இந்த ராகத்துல வேணும் அப்படின்னு சொல்லி பாட்டை வாங்குறாரு. அந்த திறமை கமலஹாசனுக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் அவருடைய பல படங்கள்ல வந்து பாடல்கள் தனிச்சு நிக்குது. இன்னைக்கும் கண்மணி அன்போடு மாதிரி ஒரு பாட்டு கிடையவே கிடையாது. இன்னைக்கும் வளையோசை மாதிரி இன்னும் எத்தனை நூற்றாண்டானாலும் ஒரு டூயட் கிடையவே கிடையாது. அப்படிங்கிறது கண்ணே கலைமானே மாதிரி ஒரு தாலாட்டு பாட்டு இன்னுமே வரவே போறதில்லை. அதுக்கு காரணம் இளையராஜா வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு போடுறது ஒண்ணு, கமலஹாசன் அப்படின்னா ஒரு ஸ்பெஷல், கமல் கேட்டு வாங்குறது. அதை இதெல்லாம் கமல் கேட்டு வாங்கலாம். மூன்றாம் பிறையெல்லாம் கமல் அங்கே இல்லவே இல்லை. அப்பெல்லாம் அவர் பயங்கர பிஸியா இருந்த காலகட்டம். அவர் கங்கை அமரன் மியூசிக் போட்டாலும் இளையராஜா மியூசிக் போட்டாலும் அவர் அதை பத்தி கண்டுக்காத காலகட்டம் அது. பட் அவர் கம்போசிங்ல உட்கார்ந்தாருன்னா நல்லா கேட்டு வாங்குவார். அந்த ஞானம் இருந்ததுனால தான். ஏன்னா அவர் he knows Carnatic music, he is a trained musician. அதனால தான் அவருடைய பாடல்கள் நல்லா வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நேற்றுக்கு திருச்சிக்கு வந்து விஜய் வந்திருந்தாரு. அவருடைய கூட்டத்துக்கு பயங்கரமான கூட்டம், அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு கடுமையான கூட்டம் வந்தது. இது என்னன்னா, இது முத தடவைங்கிறதுனால இந்த மாதிரியான தவறுகள், அதாவது என்னன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் 6 கிலோமீட்டர் போறதுக்கு 5 ஹவர்ஸ் ஆச்சு. அந்த மாதிரி கிரௌடு. அதாவது இவங்க எப்படின்னா வேற அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தெல்லாம் பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் ஃபுல்லாவே அந்த ஊர்ல யாருமே டிராவல் பண்ண முடியாத அந்த 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம்லாம் அந்த டிராபிக்ல மாட்டிக்கிறாங்க. அடுத்தடுத்த மீட்டிங் விஜய் பண்ணும்பொழுது இந்த இதை தவிர்க்கணும். ஏன்னா இல்லைன்னா இது பப்ளிக் நியூசன்ஸ் ஆயிடும். அந்த கூட்டத்துல மாட்டினாங்கல்ல 2 மணி நேரம் 3 மணி நேரம், அவங்கெல்லாம் விஜய்க்கு ஓட்டு போடவே மாட்டாங்க. என்ன காரணம்னா நான் வந்து மாட்டினேன் அப்படி 96ல வைகோவுடைய மாநாட்டு, நான் வந்து ஜங்ஷன்ல இருந்து ஸ்ரீரங்கம் வரைய நடந்து போனேன். ஸோ அந்த மாதிரி அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் வந்து விஜய் மீது கோவப்பட்டாங்கன்னா இது தொடர்ந்துச்சுன்னா வார வாரம் வெவ்வேறு ஊர் அவர் போறாரு, அந்த ஊர்லயும் இதே மாதிரி 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆச்சுன்னா அது பப்ளிக் நியூசன்ஸ் ஆயிடும். மக்கள் வந்து ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு கூட்டமா இதை நினைச்சிருவாங்க. அப்புறம் ஓட்டு போட மாட்டாங்க. அதை தவிர்த்தாருன்னா விஜய் தப்பிக்கலாம். இல்லைன்னா இவ்வளவு கூட்டம் கூடியும் புண்ணியம் இல்லாமல் இவங்க வந்து மக்களை அலக்களிக்கிறாங்க, மக்களை வந்து கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஓட்டே விழுகாது. அதுல கொஞ்சம் விஜய் கவனமா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து ஏன்னா ஏற்கனவே நான் வைகோ கூட்டத்துல அந்த மாதிரி நடந்த ஒரு அனுபவம் எனக்கு இருக்கு. அதனால அப்ப நம்ம வைகோ மேல நமக்கு எவ்வளவு கோபம் இருக்குமோ அதே கோபம் இப்ப உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் மேல இருக்கும். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு போறவங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போறவங்க எல்லாம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரே இடத்துல நின்னாங்கன்னா அதோடைய பாதிப்பு கடுமையா இருக்கும்.